இன்னைக்கு செக்கப் போகணும். பாப்பாவும் அம்மாவும் சீக்கிரமா செக்கப் போலாம். டாக்டர் என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல பாப்பா. எனக்கு வேற ரொம்ப பயமா இருக்கு. கண்டிப்பா நல்லதுதான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். சரி, நீ நான் அப்பா மூணு பேரும் ஹாஸ்பிட்டல் போவோம். டாக்டர் என்ன சொல்றாங்கன்னு பாப்போம்.
வச்ச பொருள் வச்ச இடத்துல இல்ல. நேத்து ஒரு ஃபைல் இங்க தானே வச்சிருந்தேன், அதை நீ பாத்தியா?
நீங்க தானே அதை எடுத்து பத்திரமா வைக்க சொன்னீங்க. உங்க கபோர்ட்ல தான் வச்சிருந்தேன்.
என் திங்ஸை நான் எடுத்து வைக்க சொன்னேன் நான் உன்ட்ட? நான் அப்படிலாம் சொல்லியே இருக்க மாட்டேனே. சும்மா போய் சொல்லாத. எங்க எடுத்து வச்ச? ஒழுங்கு மரியாதையா சொல்லு.
கபோர்ட்ல தாங்க இருக்கு.
இன்னொரு தடவை என் பொருள்ல கைய வச்ச கையை ரெண்டி வெட்டிடுவேன் பாத்துக்கோ.
நீங்க சொன்னனால தாங்க எடுத்து வச்சேன். நானா என்னைக்காச்சும் உங்க பொருளை எடுத்திருக்கேனா? நீங்க தான் மறந்துட்டீங்க சொல்லிட்டு.
என்னமோ போ, காலையிலே டென்ஷன் பண்ணாத. உன் மூஞ்சியெல்லாம் பார்த்துட்டு போனா விளங்கவே விளங்காது. இன்னைக்கு வேற ஒரு இம்பார்ட்டன்டான மீட்டிங் வேற இருக்கு.
என்னது ஆபீஸ் போறீங்களா? ஆனா இன்னைக்கு நான் செக்கப்க்கு போகணுமே.
செக்கப்க்கு போகணும்னா தனியா போ, என்ன எதுக்கு கூப்பிடுற?
எங்க என்னால எப்படிங்க செக்கப்க்கு தனியா போக முடியும்?
ஏன் இத்தனை நாள் செக்கப்புக்கு தனியா தானே போன? இன்னைக்கு என்ன உனக்கு ஒரு துணை தேவைப்படுதா?
எங்க இத்தனை நாள் நான் தனியா போயிட்டு வந்துட்டேங்க. ஆனா என்னோட சிக்ஸ்த் மந்த்துங்க இது. இதுக்கு மேல என்னால தனியா போக முடியாதுங்க. லாஸ்ட் டைமே டாக்டர் சொன்னாங்க, இதுக்கப்புறம் தனியா வராதீங்க, கூட வரும்போது உங்க ஹஸ்பண்டையும் கூட்டிட்டு வாங்கன்னு சொன்னாங்கங்க. நான் தான் நேத்தே இதை பத்தி உங்ககிட்ட சொன்னேன்ல.
இங்க பாரு, நீ இத சொன்னா அதை சொன்னேன்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காத. நீ சொல்றதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும்ன்றது எனக்கு கிடையாது சரியா? எனக்கு இன்னைக்கு இம்பார்ட்டன்டான மீட்டிங் இருக்கு. உனக்கு செக்கப் போகணும்னா தனியா போ, இல்லைன்னா வீட்லயே கடை. இருக்கிற பிரச்சனை பார்த்தாது இவ்வளவு ஹாஸ்பிட்டலுக்கு வேற கூட்டிட்டு போகணுமாமே. நான் என்ன உனக்கு வேலைக்காரன்னு நினைச்சியா? நீ தான் எனக்கு வேலை செய்யணும், நான் உனக்கு செய்யணுன்ற அவசியமே கிடையாது, புரிஞ்சுதா?
ஏங்க எனக்கு மட்டும் என்னங்க உங்க கூட வரணும்னு ஆசையா என்ன? நான் நம்ம குழந்தைக்காக தானே கேட்கிறேன். என்னால தனியா அவ்வளவு தூரம் போயிட்டு வர முடியலங்க.
நம்ம குழந்தையா? எனக்கு உன் மேலேயே பாசம் இல்ல, உன் வயித்துல வளருது அது மேலேயும் பாசம் இல்ல. எனக்கு இதுல எல்லாம் அக்கறையும் கிடையாது, புரிஞ்சுதா? தேவையில்லாம என்னோட டைம் வேஸ்ட் பண்ணாத, எனக்கு டைம் ஆகுது. காலையிலே சனியனோட மூஞ்சில வந்து முழிக்க வேண்டியதா இருக்கு. சை, எங்கேயாவது போய் கூட தொலைய மாட்டேங்குது கருமம். இருக்கிற பிரச்சனையில இவளை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணுமாமே. எல்லாம் என் நேரம் இந்த சனியனை கல்யாணம் பண்ணிட்டு வந்தது. ஒழுங்கு மரியாதையா என்னோட திங்ஸ் எல்லாம் எடுத்து வை. இன்னும் டூ டேஸ்ல பிசினஸ் ட்ரிப் வேற இருக்கு, நான் அதுக்கு வேற போகணும்.
விஜய், விஜய், ஏன் தான் இந்த விஜய் இப்படி பண்றாரோ? எனக்கு இவர் பண்றதெல்லாம் கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. இந்த மனுஷனுக்கு கொஞ்சம் கூட அக்கறையே இல்லை என் மேல. அட்லீஸ்ட் என் மேல அக்கறை இல்லைனாலும் இந்த பாப்பா மேலயாவது அக்கறை இருக்கலாம்ல. ஏன் இப்படி எல்லாரும் சேர்ந்து இவ்வளவு கொடுமைப்படுத்துறாங்கன்னு தெரியல. தெரியாதனமா நான் இவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு தினமும் அனுபவிச்சுட்டு இருக்கேன். காலையில இருந்து இந்த நாடகம் பார்த்து பார்த்து ரொம்ப போரால இருக்குது. வாய் வேற நம்ம நமுங்குதே. சரி ஒரு காப்பி கேப்போம். ஸ்வேதா, ஸ்வேதா. சொல்லுங்க பாட்டி.
உன் பேர் என்ன ஸ்வேதாவா? எப்ப மாத்துனாங்க ஸ்வேதானே?
ஐயோ பாட்டி, அவ குழந்தைய வச்சு தூங்கிட்டு இருக்கா, அதனால தான் நான் வந்தேன். என்ன வேணும்னு சொல்லுங்க.
அந்த பிள்ளைனா நல்லா காப்பி போட்டு கொடுக்கும்னு கூப்பிட்டேன். சரி என்ன பண்றது, சரி எனக்கு போய் ஒரு காப்பி போட்டு வா.
ஆனா பாட்டி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே நல்லா சாப்பிட்டீங்க, இப்ப காஃபி கேக்குறீங்க?
என்ன இப்ப? ஆ, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்டா காஃபி குடிக்க கூடாதா? எனக்கு இப்ப காஃபி குடிக்கணும் போல இருக்கு, அதனால நான் காஃபி குடிப்பேன். போய் போட்டு எடுத்துட்டு வா.
சரி சரி, அதுக்கு ஏன் கோவப்படுறீங்க? காஃபி தானே வேணும். ஏ பூமாரி காஃபி போட்டு எடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னோன்னே காஃபி போட்டு எடுத்துட்டு வர போறேன். அதுக்கு எதுக்கு இவ்ளோ கோவப்படுறீங்க? இருங்க இருங்க, நல்லா சூப்பரா செமையா காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன். அதுக்கு போய் கோவப்பட்டுக்கிட்டு.
கொஞ்சம் இவளுங்க கிட்ட எல்லாம் சிரிச்சு பேசிடக்கூடாது. அப்ப அப்ப கண்ட்ரோல்லே வச்சுக்கிட்டாதான் கொஞ்சமாவது நம்மள மதிக்கிறாளுங்க. இல்லைன்னா உடனே எதிர்த்து பேசிட வேண்டியது.
விழியம்மா ராஜகாளியம்மா பாளையத்தாயம்மா பங்காரு மாயம்மா முத்துமாரியம்மா பத்ரகாளியம்மா பூதக்கன்னியம்மா.
என்ன இந்த பையன் இந்த நேரத்துல கூப்பிடுறேன்? பாட்டி ஒரு மூணு நாள் தான் ஊர்ல இல்ல, அதனால பேரனுக்கு பாசத்தை பத்தியா? சொல்லுடா சின்ராசு, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் பாட்டி. என்ன சென்னைக்கு போனா அங்கேயே உட்காந்துக்கிட்டியா?
ஏன்டா டேய், நான் தான் ஒரு மாசம் கழிச்சு வருவேன்னு சொல்லிட்டு தானே வந்தேன். அதுக்குள்ள உனக்கு பாட்டி நினைப்பு வந்துருச்சாக்கும்.
ஆமா ஆமா, வருது வருது. நீங்க இல்லாம பேச்சியாத்தா சாப்பாடே சாப்பிட மாட்டேங்குது. என்னத்தான் அப்படி பழக வச்சியோ தெரியல. அவ எதையுமே சாப்பிட மாட்டேங்கிறா, கஞ்சி குடிக்க மாட்டேங்கிறா, புல்லு திங்க மாட்டேங்கிறா, நீ வந்து வைக்காம ஒன்னத்தையும் திங்க மாட்டேங்கிறா.
என்னடா சொல்ற?
ஆமா பாட்டி, எனக்கு தெரியாது. இப்ப நீ பஸ் புடிச்சோ இல்ல ட்ரெயின் புடிச்சோ நைட்டுக்குள்ள வீட்டுக்கு வந்து சேரு. அப்படி நீ சேர்ந்தாதான் பேச்சியாத்தா ஒழுங்கா சாப்பிடும். அப்படி அது சாப்பிடலன்னா பாலும் கிடைக்காது, ஒரு மண்ணும் கிடைக்காது. ஒழுங்கு மரியாதை ஊருக்கு கிளம்பி வா.
இந்த இருடா, எனக்கு பேச்சு தான் முக்கியம். நான் பஸ் பிடிச்ச இல்ல ட்ரெயின் பிடிச்ச வந்து சேர்றேன்.
ஆ சீக்கிரம் கிளம்பி வா.
சரிடா, அதோ இப்பயே பாட்டி கிளம்புறேன். நான் வர வரைக்கும் பேச்சு ஒழுங்கா பாத்துக்க.
ஆ சரி சரி, நீ பேசிக்கிட்டே இருக்காம சீக்கிரம் கிளம்பி வாத்தா.
ஆ சரிடா. ஹே லக்ஷனா,
வாங்க மேரி சிஸ்டர்.
என்னாச்சு? பிரெக்னண்டா இருக்க பொண்ணு இப்படிலாம் அழுகலாமா? ஏன் ஒரு மாதிரி சோகமாவே இருக்க?
ஒன்றும் இல்லை சிஸ்டர்.
எதையோ மறைக்கிற. நானும் பார்த்துட்டே இருக்கேன். ஒரு ஒரு மாசமா உங்க வீட்ல இருந்து ஒரே சண்டை சவுண்டு, அழுகல், கத்தல் இதே மாதிரி கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. சரி நான் தான் எதுவும் கேட்டுக்க வேணாம்னு சொல்லி அமைதியா இருந்தேன். ஆனா வர வர பார்த்தா உன்னோட நடவடிக்கையும் விக்கியோட நடவடிக்கையும் சரியே இல்லை. நீ அது மட்டும் இல்லாமல் ப்ரெக்னெண்ட்டாக வேற இருக்க. சரி என்னன்னு வந்து கேட்டுட்டு போய் என்னால் கொடுக்குற முடிஞ்ச சொல்யூஷன் உனக்கு கொடுக்கலான்னு பார்த்தேன். வாயார சிஸ்டர் சிஸ்டர்னு கூப்பிடுற, அப்போ சும்மா தான் கூப்பிடுறியா? எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, நம்ம சேர்ந்து அதுக்கு சொல்யூஷன் கண்டுபிடிப்போம்.
ஒன்றும் இல்லை சிஸ்டர்.
இங்க நீ சந்தோஷமா தான் இருக்கியா? விக்கி உன்னை நல்லா தான் பாத்துக்கிறானா? உன் மாமியார் உண்மையிலேயே உன்னை நல்லா கேர் பண்ணிக்கிறாங்களா?
என்ன ரொம்ப மோசமா நடத்துறாங்க சிஸ்டர். என்னால இந்த வீட்ல கொஞ்ச நேரம் கூட இருக்க முடியல. ஒரு ஒரு நிமிஷமும் நரகத்துல இருக்கிற மாதிரி இருக்கு. பிரெக்னெண்டா இருக்கிற புள்ளியாச்சே, அட்லீஸ்ட் எனக்காக இல்லைனாலும் என் வயிற்றுல வளர குழந்தைக்காகவாது இறக்கம் பார்க்கலாம்ல. ஒண்ணுமே பார்க்க மாட்டேங்கிறாங்க. ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க. காலையில இருந்து நைட்டு வரைக்கும் வேலையா வாங்கி சாவடிக்கிறாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு. யார்கிட்ட சொல்லி அழுகிறதுன்னு கூட தெரியல. எனக்குன்னு யாரும் இல்லவும் இல்ல சிஸ்டர்.
உனக்கே யாரும் இல்லைன்னு நினைக்கிற? உன் அப்பா அம்மா உன் கூட இருக்காங்களா? அப்புறம் என்ன?
அவங்க இருக்காங்க தான், ஆனா என் கூட இல்ல சிஸ்டர்.
ஏன் என்னாச்சு? இதை பத்தி நானே உன்கிட்ட கேட்கணும்னு இருந்தேன். இது வரைக்கும் உங்க அப்பா அம்மாவை நான் பார்த்ததே இல்லை. உன்னை அவங்க இது வரைக்கும் வந்து பார்த்ததாவும் எனக்கு ஞாபகமும் இல்லை. அவங்க கிட்ட நீ பேசியும் எனக்கு தெரியல. அவங்க என்ன பண்றாங்க? இருக்காங்களா?
இருக்காங்க சிஸ்டர், இந்தியால.
அப்புறம் என்ன, அவங்க கிட்ட எதுவும் சொல்யூஷன் கேட்கலாம்ல? உனக்கு ரொம்ப முடியலன்னா அவங்க வீட்டுக்கு போயிருக்கலாம்ல. ஏன் இங்க இருந்து இவ்வளவு கஷ்டப்படுற?
எனக்கு மட்டும் ஆசை இல்லையா சிஸ்டர் எங்க வீட்டுக்கு போகணும்னு? ஆனா என்னால போக முடியாதே.
ஏன் விக்கியும் மாமனாரும் உன்னோட பாஸ்போர்ட்டை வாங்கி வச்சுக்கிட்டாங்களா என்ன? அந்த அளவுக்கு கொடுமைப்படுத்துறாங்களா? சொல்லு, என்னோட அண்ணா இங்க போலீஸா தான் ஒர்க் பண்றான். அவன்கிட்ட சொல்லி உனக்கான சொல்யூஷனை நான் வாங்கி தரேன். ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்களா என்ன?
இல்ல சிஸ்டர், பாஸ்போர்ட்ல எதுவும் வாங்கி வச்சுக்கல. ஆனா
ஆனா என்ன?
நான் விக்கியை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் சிஸ்டர். எங்க வீட்ல யாருக்குமே விக்கியை சுத்தமா பிடிக்கல. இருந்தாலும் கம்பல் பண்ணி ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அதுல இருந்து எங்க அப்பா அம்மா என்கிட்ட பேசுறதே இல்ல சிஸ்டர். அதனாலதான் எங்க அப்பா அம்மா கூட நானும் பேசுறதே இல்ல.
என்ன சொல்ற? ஓடி வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டியா? இவனை போய் ஓடி வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டியா? இப்ப பாரு, உன் வயித்துல ஒரு புள்ளைய கொடுத்துட்டு அவன் நல்லா ஜாலியா சுத்திக்கிட்டு இருக்கான். நீ உட்காந்து அழுதுகிட்டு இருக்க. யோசிச்சு பண்ண மாட்டியா நீ?
என்ன பண்றது சிஸ்டர்? அப்பெல்லாம் விக்கி ஒழுங்கா தான் இருந்தாங்க. என்ன நல்லாவே பாத்துக்கிட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சம் நாட்கள் ஆக ஆக தான் இந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சாங்க. எனக்கு என்ன பண்றதுனே தெரியல சிஸ்டர்.
நீ ஒன்றும் கவலைப்படாத லக்ஷனா. உங்க அப்பா அம்மா கண்டிப்பா உன்னை ஏத்துக்குவாங்க. நீ பிரெக்னெண்டா வேற இருக்க, எப்படி ஏத்துக்காம இருப்பாங்க? அவங்க பிள்ளைக்கு ஒரு கஷ்டம்னா உங்க பேரண்ட்ஸ் கண்டிப்பா வருவாங்க லக்ஷனா. நீ ஒன்றும் கவலைப்படாத. விக்கி வெளியே போயிருக்கான். உங்க அத்தையும் சீக்கிரமா தூங்கிடுவாங்க, கவலை இல்லை. இன்னைக்கு நைட்டு உன்னோட பாஸ்போர்ட் உன்னோட துணியெல்லாம் எடுத்துட்டு வா. நம்ம இந்தியாவுக்கு போறோம். நான் உன்னை ஃப்ளைட் ஏற்றி விடுறேன். எந்த கவலையும் இல்லாம இந்தியாவுக்கு போய் உன் பேரண்ட்ஸை மீட் பண்ணு. எல்லா சொல்யூஷனும் உனக்கு அங்க கிடைக்கும்.
எப்படி சிஸ்டர் முடியும்? இவங்களை விட்டுட்டு என்னால போக முடியாதே.
லூசா நீ இன்னும் எவ்வளவு கொடுமையை அனுபவிக்க போற? இப்பவே வந்துட்டு ஏழு மாசம் உனக்கு ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் உன்னை பாத்துக்க கூட அவங்க ஒழுங்கா மாட்டாங்க. புள்ள பெத்ததுக்கு அப்புறம் உன்னை பாத்துக்காம விட்டுட்டாங்கன்னா என்ன பண்ணுவ? இப்பயே பாரு எவ்வளவு டயர்டா இருக்க. ஒரு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறதுக்கு ஒரு ஆள் இருக்காங்களா? ஒழுங்கு மரியாதை நான் சொல்ற மாதிரி செய். இன்னைக்கே உன்னோட ட்ரெஸ் எல்லாம் பேக்கப் பண்ணு. நம்ம போறோம் இந்தியாவுக்கு, அவ்வளவுதான். நான் உனக்கு ஃப்ளைட் டிக்கெட்லாம் புக் பண்ணி தரேன், சரியா? நீ ஒரு கவலையும் படாத. உன்னைய ஃப்ளைட் ஏற்றி விட வேண்டியது என்னோட பொறுப்பு. அதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் நான் பாத்துக்கிறேன். நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத.
ஆனா சிஸ்டர்.
ஆனாவும் இல்லை ஆவனாவும் இல்லை, நான் சொல்றது கேளு. போய் சந்தோஷமா எல்லாத்தையும் எடுத்து பேக் பண்ணு, சரியா? எல்லாம் நல்லதா நடக்கும் லக்ஷனா. நீ ஒன்றும் கவலைப்படாத, சரியா?
சரி, ஓகே சிஸ்டர்.
சரி, உன்னோட ட்ரெஸ்ஸஸ்லாம் யாருக்கும் தெரியாமல் பேக் பண்ணு. நான் போய் உனக்கு டிக்கெட் புக் பண்ணிட்டு வரேன். ஓகே, இன்னைக்கு நைட் எயிட் ஓ கிளாக் என்னோட வீட்டுக்கு வந்துரு, நம்ம போகலாம்.
Okay sister.
அழுவாத லக்ஷனா, உனக்கு இதுக்கப்புறம் எல்லாமே நல்லதாக தான் நடக்கும், சரியா?
Okay sister.
சரிடாமா, நான் போயிட்டு வரேன். வீட்டு பத்திரமா பார்த்துக்கோ. என்னம்மா ஒரு மாசம் இருக்க போறேன்னு சொல்லிட்டு ஒரு வாரத்திலே கிளம்புற? எனக்கு மட்டும் என்ன ஆசையா என்ன, உங்களோட இருந்துட்டு பாப்பாவோட பேர் வைக்கிற ஃபங்க்ஷன்லாம் அட்டன் பண்ணிட்டு போகணுன்னு தான் ஆசை. ஆனால் என்ன பண்ணுறது, ஊரில் அந்த புள்ள சாப்பிடவே மாட்டேங்கிறான். நான் போய் வச்சாதான் தான் சாப்பிடும், அதனால தான்.
பாட்டி, அடுத்த டைம் ஊருக்கு வரும்போது அந்த மாட்டையை பிடிச்சி எடுத்துட்டு வந்துருங்க.
மாடா? எவ்வளோ தைரியம் என்ன மாடுன்னு சொல்லுவேன், அது பேர் பேச்சியாத்தா.
மாட்டுக்கு பேரை வச்சு அதுக்கு பேச்சியாத்தான் வேற பேரை வச்சிருக்காங்க. ஆ சரிங்க பாட்டி, அடுத்த டைம் வரும்போது பேச்சியாத்தாலையும் கூட்டிட்டு வாங்க.
கொழுப்பை பத்தியாடி உன் மருமவளுக்கு. நான் போறேன் ரொம்ப குசி ரெண்டு பேருக்கும். மூஞ்சில பாரு.
ஆமாம் ஆமாம், எப்போ போவேன்னு தான் ரொம்ப நாளாக காத்துட்டு இருந்தேன். நல்ல வேளை அதுக்குள்ளே கிளம்பிட்டேன். இப்போ தான் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது, திருப்தியாகவும் இருக்குது.
அடியே, மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சவுண்டா பேசிட்டு இருக்கடி, அந்த கிழவி காதுல விழுந்துற போகுது.
அந்த கிழட்டு கிழவி காது பக்கத்தில் போய் நின்று கத்துனாலே கேட்காது. விடுறி விடுறி.
அப்புறம் எல்லாரையும் நல்லா பார்த்துக்கோ. இவங்க ரெண்டு பேரும் ஒழுங்கா வேலை செய்யலைன்னா உடனே எனக்கு கால் பண்ணு. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேம்மா. சரி, நீ பத்திரமா போயிட்டு வா. ஊர்ல எல்லாரும் கேட்டேன்னு சொல்லு. அடுத்த டைம் வரும்போது நிறைய நாள் இருந்துட்டு தான் போகணும். இப்படி வந்தோமா சுடுதண்ணியை காலில் ஊத்துனோமா போனோமான்லாம் இருக்கக்கூடாது. சரிடி, மாப்பிள்ளை கிட்டேயும் சஞ்சய் கிட்டேயும் அசோக் கிட்டேயும் சொல்லிடு. நான் இன்னொரு நாள் கண்டிப்பாக வரேன். ம் சரிங்கம்மா. அப்புறம் இந்தாங்கடி உங்க ரெண்டு பேருக்கும். ஒழுங்கா என் மவளை தொந்தரவு பண்ணாம எல்லா வீட்டு வேலையும் இழுத்து போட்டு செய்யணும். அப்புறம் என்னடி ஸ்வேதா, புள்ள இருக்க புள்ள அழுகுதுன்னு வீட்டுல வேலை வெட்டி செய்யாம ஓப்பி அடிச்சிட்டு இருந்தேன்னு தெரிஞ்சுது. ஊர்ல இருந்து திரும்பி வந்து ரெண்டு மாசம் இங்க டேரா போட்டுருவோம் பாத்துக்கோ.
ரெண்டு நாளைக்கே உன்னோட அலப்பறை தாங்க முடியல, இதில் ரெண்டு மாதம் வேறையா? அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் பாட்டி. நான் ரொம்ப பொறுப்பான பிள்ளையா இருப்பேன் பாட்டி. நீங்கள் சொல்லிட்டீங்களே, நீங்கள் சொல்லி நான் கேட்காம இருப்பேனா? கண்டிப்பாக கேட்குறேன் பாட்டி.
அது சரி, பாப்பா நல்லா பத்திரமா பாத்துக்க. பேர் வைக்கும் போது சொல்லுங்கடி.
ஏன் திரும்பி வர்றதுக்கா?
என்னடி சொன்ன?
ஒன்னும் இல்ல பாட்டி, நீங்க இருக்கும் போதே பேர் வச்சுட்டா நல்லதுன்னு. நீங்க வேற போறீங்க, அதை நினைச்சாதான் கொஞ்சம் மனசு கஷ்டமா இருக்கு பாட்டி.
மனசு கஷ்டமா இருக்கிற மாதிரிலாம் ஒன்றும் தெரியலையே, ரொம்ப நல்லா சந்தோஷமா இருக்கிற மாதிரிலாம் தெரியுது.
சே சே அப்படிலாம் எதுவும் இல்ல பாட்டி. சரி பாருங்க, ட்ரெயின் எடுக்க போறான், சீக்கிரம் ஏறிக்கங்க, அப்புறம் தண்டவாளத்துல விழுந்துற போறீங்க.
கொழுப்பா பத்தியாடி அவளுக்கு. சரி விடுமா, ட்ரெயின் எடுக்க போறான்னு நினைக்கிறேன். நீ போய் சீக்கிரம் ஏறிக்கோ. அங்க ஃப்ரண்ட்ல ஒரு சீட் இருக்கு, அங்க போய் உட்காந்துக்கோ. போயிட்டு கால் பண்ணு. ஆ சரிங்கடி, நான் போயிட்டு கால் பண்றேன். எல்லாம் பத்திரமா இருங்க.
பாய் பாட்டி, பத்திரமா போயிட்டு வாங்க.
ஏய் அறிவில்ல, எதுக்குடி வர சொல்ற? அப்படியே போ சொல்லு.
ஒரு ஃப்ளோல வந்துருச்சுடி, விடு விடு.
சரி சரி, எல்லாம் பத்திரமா இருங்க. நான் போயிட்டு வரேன். போயிட்டு கால் பண்றேன்டி. ஆ எல்லாம் பத்திரமா இருந்துக்காங்க. ஒழுங்கா வேலை செய்யணும்னு சொல்லிட்டேன். என்ன சரியா?
சரிங்க பாட்டி, அங்கே பாருங்க ஹாரன் அடிக்கிறாங்க, சீக்கிரம் ஏறிக்கங்க.
ஆ சரிடி.